Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் வீட்டில் தேங்காய் மாங்காய் இருந்தால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்ன பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்கலாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம சைடிஷ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. அரை கப் அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு போல் சின்ன வெங்காயம் அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு பார்த்திங்கன்னா மாங்காய், கொஞ்சம் நாலஞ்சு வெள்ளைப்பூடு அப்படியே தோலோடு சேர்த்துக்கிடலாம். தேங்காவும் மாங்காவும் பார்த்திங்கன்னா சரிசமமாக கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். இப்போ கால் டீஸ்பூன் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய், அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக நல்லெண்ணெய், காரத்துக்கு பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டதுன்னா ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் வர சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா துவையல் மாதிரி பார்த்திங்கன்னா உருட்டி சாதத்தில் நம்ம அப்படியே பெரட்டி சாப்பிட்லாம். அது போக பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு முந்திரி இல்லை கடலைப்பருப்பு தாளித்து சூடான சாதம் இந்த மாங்காய் தேங்காய் துவையல் எல்லாம் சேர்த்து கலர்னிங்கன்னா சூப்பரான பார்த்திங்கன்னா மாங்காய் தேங்காய் லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. இட்லி தோசைக்கும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாங்காய் தேங்காய் துவையலை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.